Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம martial universe season 5 episode 5 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கோம்னா, அந்த ரெண்டு பேரும் கொன்றுப்பானா, அதுக்கு பழி வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சண்டை போட ஆரம்பிச்சிருப்பான். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகுதுப்பா. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான சண்டை அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ என்ன பண்றான், டீமன் ஏப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி சண்டை போடணும்னு பார்க்கறான். பட் ஆனால் இந்த டீமன் ஏப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு இல்லையா, சின்னதாக இருக்கக்கூடிய டார்கெட்டை இதனால வந்து அடிக்க முடியாது. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்கறான், பட் ஆனால் இவனால் எதுவும் பண்ண முடியல. இது வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இவனுடைய பழைய உருவத்துக்கே மாறி ஈட்டியை வச்சு சண்டை போட ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேருக்குள்ளுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்க, என்னடா இது, இவனால வந்து ஸ்ட்ராங்கான பர்சன் கிட்ட கூட சண்டை போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா லிங்டாங் வந்து பவர் லெவலில் கொஞ்சம் கம்மி தான். இப்போ ஆப்போனண்ட் என்ன பண்றான்னா, ஏகப்பட்ட ஸ்டாஃப் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி சண்டை போடுறான்ப்பா. நம்ம ஹீரோ அது மேலே ஏறி ஓடி போய் அட்டாக் பண்றான். ஆப்போனண்ட் பயங்கர காண்டாயிட்டான். இவனை எப்படியாவது முடிச்சு விடணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கிரியேஷன் டெக்னிக்கை யூஸ் பண்றான். இது என்ன டெக்னிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கொலிஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறான். கீழே இருக்கக்கூடிய அவனோட அல்ல கையெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இன்னைக்கு செத்தாண்டா அவன், நம்ம ஆளுடைய பவர் இவனுக்கு தெரியாது, இன்னைக்கு இவன் ஒழிஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்போ அவன்கிட்ட ஒரு கிரியேஷன் டெக்னிக் இருக்கும்போது நம்ம ஹீரோ கிட்ட ஒரு கிரியேஷன் டெக்னிக் இருக்காதா? ஸோ இவன் டிவைன் ஃபிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அட்டாக் பண்றான்ப்பா. அந்த கிரியேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராய் ஆகிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் அவனை வந்து பார்த்தீங்கன்னா டிஃபீட் பண்ணிடுச்சு. ஸோ எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னடா இவன் இவ்வளோ ஸ்ட்ராங்கான பர்சனை டிஃபீட் பண்ணிட்டானே, லிங்டாங் வந்து ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க. நான் சண்டை வந்து முடியல, இனிமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை அப்படிங்கிறது இன்டென்ஸ் ஆக போகுது. அவனா பண்றான், இன்னைக்கு உன்னை நான் கொன்னே ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஆட்கள் எல்லாருமே கூப்பிடுறான். எல்லாரையுமே வச்சு இவன் ஒரு ஃபார்மேஷன் அப்படிங்கிற மாதிரி கிரியேட் பண்றான். இந்த ஃபார்மேஷனை பார்த்த உடனே நம்ம ஹீரோ இங்கேருந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவனால வெளியில ஓட முடியல. அவனுமே சேர்த்து லாக் பண்ணிடுறான். இப்போ இந்த ஃபார்மேஷன்ல எல்லாருடைய பவருமே இருக்கு இல்லையா, அவனால வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. அதிகபட்சம் அவனால தடுக்க தான் முடியுது. இப்போ வெளியில இருக்க மத்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, லிங்டாங்க்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. விட்டுருவாங்களா அவங்க? வந்தவங்க எல்லாரையுமே அவனுங்க என்ன பண்றானுங்க, அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க. இப்போ நம்ம ஹீரோவால ஒண்ணுமே பண்ண முடியல. இன்னைக்கு நீ செத்தடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த டைம்ல இந்த பயப்புல என்ன பண்ணுது, அந்த ஒரு அட்டாக்ல இருக்கக்கூடிய எனர்ஜியை எடுத்து அந்த ஒரு அட்டாக்கையை டிஃபீட் பண்ணி மேலே போய் அடுத்த கிரியேஷன் டெக்னிக் அப்படிங்கிறத யூஸ் பண்றான். இப்போ யூஸ் பண்றது டிவைன் ஃபிங்கர்ஸ் தான். ஆனா இந்த ஒரு டெக்னிக்ல 5 ஃபிங்கரையுமே யூஸ் பண்ணி இந்த புத்தா பாம் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்றான்ப்பா. இதை யூஸ் பண்ண உடனே அவன் கம்ப்ளீட்டா டிஃபீட் ஆயிட்டான். ஆனா இந்த ஒரு அட்டாக்ல இவனோட எனர்ஜி அப்படிங்கிறது மொத்தமா காலி ஆயிடுச்சு. இப்போ இவன் இருக்கக்கூடிய அந்த பவர் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 5 ஃபிங்கர் அட்டாக் அப்படிங்கிறது இவனால யூஸ் பண்ண முடியல. அதுதான் இவனுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. ஆனாலும் பரவாயில்ல, ஒரு வழியா வந்து பார்த்தீங்கன்னா எதிரியை டிஃபீட் பண்ணியாச்சு. இந்த ஒரு சந்தோஷத்தை கொஞ்ச நேரம் கூட அனுபவிக்கல. அதுக்குள்ள இந்த லின் லாங்தென் இருக்கான் பாருங்க, அவன் அட்டாக் பண்ண வந்துடுறான். நடுவுல இந்த டைகர் வந்து அந்த ஒரு அட்டாக்கை தடுத்துடுதுப்பா. அப்ப என்ன ஆகுது, இந்த ராஜாவோட பையன் பாக்குறான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீன்னு சொல்லிட்டு தடுக்கலான்னு வரான். பட் ஆனா ராஜாவோட பையனையே அவன் வந்து அட்டாக் பண்றான். அவனா சொல்றான், இது எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, நீ உள்ளுக்குள்ள வராத அப்படிங்கிறான். இந்த ரெண்டு பேரும் ஒரே ராஜ்யத்துல தான் வந்திருக்காங்க. ஆனா இவனுங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டா எப்படி? இப்போ அவன் என்ன பண்ணானா, நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணலான்னு பார்க்கும்பொழுது இந்த பயப்புள்ள அறிவாளித்தனமாக என்ன பண்ணுறான், சீல் டெக்னிக் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறான். இந்த சீல் டெக்னிக் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவவரிங் சீல். எல்லாத்தையுமே வந்து உள்ளுக்குள்ளே இழுத்துக்கும். ஸோ அவனோட சக்தி எல்லாமே அந்த ஒரு சீல்குள்ளே போய்கிட்டே இருக்கு. டேய் என்னடா பண்ற நீ, என்னடா டெக்னிக் இது அப்படின்னு சொல்லிட்டு அவனே திரு திரு முழிக்கிறான். பயபுள்ள அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடியே போயிடுச்சு. இப்போ கீழே இருந்து என்ன பண்றாங்க, அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதான் அவன் பார்க்குறான், உன்னை நான் விட மாட்டேன்டா, எப்பவுமே இதே மாதிரி லக்கியா இருப்பேன்னு நினைச்சுக்காதன்னு சொல்லிட்டு பயபுள்ள அங்கேருந்து ஓடியே போயிட்டான். ஒரு வழியாக சண்டை அப்படிங்கிறது முடிஞ்சாலும் இவங்க சைடு ஏகப்பட்ட லாஸ். ஏன்னா இவங்க குரூப்ல இருந்து 2 பேர் இறந்து போயிருக்காங்க இல்லையா. இப்போ இந்த பொண்ணை காட்டுறாங்கப்பா. இவ பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்சு. இவ என்ன பண்றா, அதை வந்து என்கொயர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த ஒரு பீஸ்ட் எப்படி வந்தது, எங்க இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு என்கொயர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு இன்னொருத்த வரான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரின்ஸ். இவனுக்கு இவன் மேல ஒரு கண்ணு, சரிங்களா. இவனுமே எதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்நார்மலா நடக்குது, அது எதுக்காக நடக்குது அப்படிங்கிறதுக்காக தான் பார்க்க வந்திருக்கான். அதான் இவ சொல்றா, அந்த பீஸ்ட் வந்து தன்னால வந்து அட்டாக் பண்ணல, யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வசியப்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மார்க்கை காட்டுறா. இவனுங்க என்ன யோசிக்கிறாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பீஸ்ட், அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பீஸ்டே ஒருத்தன் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கான் அப்படின்னா அவன் எவ்வளோ ஸ்ட்ராங்கான பர்சனாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பயபுள்ள இந்த ஒரு மார்க்கை கவனிக்கவே இல்லை. இவனா சொல்றா, சரிங்க உங்ககிட்ட வேற எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை இல்லையா, நான் போயிட்டு என்கொயர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு கிளம்பி போயிடுறா. இவன் விடுவானா, பின்னாடியே இவனும் போறான். இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாணா பில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணான் இல்லையா, அது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி இவனோட எனர்ஜி அப்படிங்கிறத திரும்ப வர வைக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த எலிஃபென்ட் கொலிஷன் டெக்னிக் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிரியேஷன் டெக்னிக்கை பயபுள்ள கத்துக்கிச்சு. அந்த ஒரு டெக்னிக்கை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த ஷாவ்தியா இருக்குல்ல, ஷாவ்தியானா ஒன்றும் இல்லை, அந்த ஒரு ஸ்பிரிட் தான். அது என்ன சொல்லுது, இங்கே பாருடா, இதுவுமே வந்து இன்னொரு கிரியேஷன் டெக்னிக் தான், இதை மட்டும் நீ நல்லா ப்ராக்டிஸ் பண்ண வச்சுக்கோயேன், இது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான டெக்னிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் நம்ம ஹீரோக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, அந்த 5 ஃபிங்கர் டெக்னிக்கை அவனால் யூஸ் பண்ண முடியல. அது அவனுக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவன் சண்டை போட்டான்ல, அவன் ஒரு ஸ்ட்ராங் ஆப்பனன்ட் தான், ஆனால் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது. ஃபியூச்சரில் இன்னும் ஸ்ட்ராங்கான பீப்புள் வந்தாங்கன்னா நான் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அந்த டைம்ல இந்த ஷாவ்தியா இருக்குல்ல, அது வந்து ஒரு ஐடியா சொல்லுது, ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ராலை காட்டுதுப்பா. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டன் பாடி அப்படிங்கிறது எப்படி பில்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக் அதில் இருக்கு. இது வரைக்குமே இந்த டெக்னிக்கை இது அவன்கிட்ட கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, இது ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு மெத்தட், தப்பாக ப்ராக்டிஸ் பண்ணால் பிரச்சனை வந்துடும். அதனால அது வந்து பார்த்தீங்கன்னா இவனை சேஃப் கார்டு பண்ணணும்னு சொல்லிட்டு இவனால் கொடுக்காம வச்சிருந்தது. இப்போ இவன் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டான் இல்லையா, அது மட்டும் இல்லாமல் இவன்கிட்ட ஒரு சீல் டெக்னிக் இருக்கு. ஸோ இப்போ நீ ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இவனோட பேக்கை கேட்குது. அந்த பேக்கில் என்ன இருக்குன்னா ஏகப்பட்ட நிர்வாணா பில்ஸ் அப்படிங்கிறது இருக்கு, அதை என்கிட்ட கொடு, இந்த ஒரு டெக்னிக் அப்படிங்கிறதுக்கு இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லுது. ஸோ இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணனா, அந்த ஒரு சீல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு சீலை ரிலீஸ் பண்றான்ப்பா. ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கு கீழே இவன் உட்காந்துக்கிறான். ஸோ இந்த ஷாவ்தேவ் என்ன பண்ணுது, அந்த பேக்ல இருக்கக்கூடிய நிர்வாணா பில்ஸ் எல்லாத்தையுமே அதுக்குள்ள சென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த ஒரு பில்ஸ் எல்லாமே ஒரு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி இவனோட உடம்புக்குள்ள ஏறிக்கிட்டே இருக்கு. ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக உட்காந்து மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே அந்த ஒரு எனர்ஜியை உள்ளுக்குள்ளே வாங்கிக்கிட்டே இருக்கான். இது வந்து அவ்வளோ ஈஸியாக கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நெருப்புல அயன் அப்படிங்கிறத போட்டு அதை வந்து நம்ம டெம்பர் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ இந்த இடத்துல அந்த நிர்வாணா ஃபயர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி கோல்டன் பாடி அப்படிங்கிறத இவங்க ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு ஈஸியாக வந்துருமா? இது வந்து பார்த்தீங்கன்னா பல நாட்கள் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கு. இந்த இடத்துல இவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த நிர்வாணா பில்ஸ் அப்படிங்கிறது காலியான உடனே இது மறுபடியும் என்ன பண்ணுது, அந்த ஒரு பில்ஸ் அதுக்குள்ள போடுது. ஸோ இந்த எனர்ஜி கம்ப்ளீட்டாக வந்துகிட்டே இருக்கு. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல அந்த ஒரு கோல்டன் பாடி அப்படிங்கிறத இவன் ஃபார்ம் பண்ணிடுறான்ப்பா. இவனுக்கு பயங்கர சந்தோஷம். அதான் ஷாவ்தேவ் என்ன சொல்லுதுன்னா, இங்கே பாரு, இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான், நீ இதுக்கு மேலே நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இவனுக்கு என்ன வருத்தம்னா, எது இந்த மொத்த பேக்கையும் காலி பண்ணிட்டியா, இதுல எவ்வளோ இருந்தது தெரியுமா அப்படிங்கிறான். டேய் டேய் சும்மா ஓரா பேசாதடா, கோல்டன் பாடி ஃபார்ம் பண்றதுன்னா சாதாரண விஷயமா, சும்மாவே எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு ஷாவ்தேவா கேட்குது. சரி சரி ஓகே நீ வா நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போறாங்க. ஸோ இங்கே தான் இந்த ஒரு எபிசோட் அப்படிங்கிறத முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care, bye.